Ponmudi அவர்கள் வந்து சேர்த்துன மொத்த சொத்தின் விவரங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவர் வந்து திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருந்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் வந்து சொத்து சேர்த்துருக்காங்க. அந்த சொத்தின் விவரங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பொன்முடியோட மொத்த சொத்து வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் பாதி வந்து பொன்முடியோட சொத்துன்னு தான் சொல்லிட்டு வர. போல் நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து பொன்முடி வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் மும்பை ஸ்டார் ஹோட்டலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பொன்முடி அவங்கன்னு சொல்கிறாங்க. பொன்முடியோட மனைவி விசாலாட்சி வந்து ஆந்திர பிரதேஷ் சேர்ந்தவங்க. அவங்க வந்து நூறு ஏக்கர் நிலத்துக்கு வந்து அதிபதியாக இருக்காங்க. அந்த சொத்தோட மதிப்பு வந்து ஐநூற்றி எண்பது கோடின்னு சொல்கிறாங்க. பதினோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ளூம் கண்ணா ப்ரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனி இருக்குது. நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பெஸ்டிசைட்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது கம்பெனி. பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கயல் பொன்னி ரைஸ் மில் இருக்குது. அதே போலவே எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள சூர்யா எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள கேஎம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ப்ளூம் ஹார்ட் கேர் இருக்குது. பதினாலு கோடி ரூபாய் வந்து ப்ளூம் ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. பதினேழு கோடி ரூபாய் Universal Business Venture Private Limited என்ற கம்பெனி. நூறு கோடி ரூபாய் மொத்தம் இந்தோனேஷியாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பொன்முடி. பதிமூன்று கோடி ரூபாய் வந்து Ever Smile Enterprises Private Limited company மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிகா ப்ராப்பர்ட்டி ப்ரைவேட் லிமிடெட் மேலே ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளூம் லைஃப் ஹாஸ்பிட்டல் மேலே எழுபத்தி மூணு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Surya Siga hotel and restaurant மேலே பதிமூணு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பொன்முடியோட சொத்து மொத்தமே ஐநூறு கோடியை தாண்டி போயிட்டு இருக்குது. பொன்முடியோட சொத்து விவரங்கள் தெரிஞ்ச இடி டிபார்ட்மெண்ட் வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இவ்வளோ சொத்து வந்து பொன்முடி எப்படி சேர்த்திருக்காங்க, இந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்தது, எங்கே கரப்ஷன் பண்ணாங்க? பொன்முடி சேர்த்திருக்க ஒவ்வொரு சொத்தும் வந்து மக்கள் செலுத்திய வரி பணம் மூலியமாக தான் பொன்முடி வந்து சேர்த்துருக்காங்க இவ்வளோ சொத்தை.
பொன்முடி சேர்த்திருக்கிற சொத்து வந்து வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் சொத்துன்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜெயச்சந்திரன் அவர் உறுதி செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆய்வு செய்து தான் பொன்முடி அவருக்கு வந்து மூன்று ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பொன்முடிக்கு கொடுத்துருக்க சிறை தண்டனை வந்து மிகவும் கம்மி தான். இவரை சேர்த்திருக்கிற சொத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வந்து சிறை தண்டனை கொடுக்கலாம். ஆனால் பொன்முடி அவருக்கு வந்து மிகவும் குறைஞ்சபட்சம் வந்து தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. அது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. பொன்முடி சேர்த்திருக்கிற சொத்து விவரங்களை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட அப்டேட் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.